வணக்கம். பாரத பிரதமரின் தொழிற்பயிற்சி திட்டம் கடந்த மத்திய பட்ஜெட்டில் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு கோடி இளைஞர்களுக்கு உதவித்தொகையுடன் கூடிய தொழிற்பயிற்சி திட்டம் அளிக்கப்படும் என்று மத்திய நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்கள் அறிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் ஐநூறு முன்னணி நிறுவனங்களுடன் இணைந்து, எடுத்துக்காட்டுக்கு சில நிறுவனங்களை கூறுகிறேன். T C S, Reliance Industries, Tata, Hindustan Unilever, Wipro, Adani குழுமம், மகேந்திரா அண்ட் மகேந்திரா, இப்படி எண்ணற்ற கிட்டத்தட்ட ஐநூறு நிறுவனங்களுடன் இணைந்து இளைஞர்களுக்கு ஓராண்டுக்கு மூன்று பிரிவுகளில் தொழிற்பயிற்சி அளிக்க அளிக்கப்படுகிறது. அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து விற்பனை, இரண்டாவது சந்தைப்படுத்துதல், மூன்றாவது தொழில் முனைவு. இந்த மூணு பிரிவின்கள் தனித்தனியாக வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து மாதம் ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. ஓராண்டுக்கான பயிற்சி ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாய் ஒரே தடவையாக மானியமாக வழங்கப்படுகிறது. இந்த பயிற்சியின் கீழ் இளைஞர்கள் தமிழ்நாட்டிலிருந்து அதிக அளவு விண்ணப்பிக்க வேண்டுகிறோம். விண்ணப்பிக்க கடைசி நாள் அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதி. நாடு முழுவதும் இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டிலிருந்து அதிகப்படியான இளைஞர்கள் பங்கு கொள்ள வேண்டும் என்பது தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆகையால் மத்திய அரசின் நலத்திட்டங்கள் மக்களை சென்றடைய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இந்த பதிவை உங்க உங்களுக்கு வெளியிடுகிறேன். இதன் மூலம் இளைஞர்கள் சந்தைப்படுத்துதல், விற்பனை அப்படிங்கிற அந்த நீங்கள் அந்த பயிற்சியை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்கனாலே வந்து எந்த துறையாக இருந்தாலும் சந்தைப்படுத்துதல்ங்கிறத நம்ம வந்து அதை நம்ம கையாண்டுட்டோம் அப்படின்னா எந்த துறையாக இருந்தாலும் நம்ம வந்து வெற்றி பெறலாம். இது வருங்காலத்து இளைஞர்கள் அதிகமான பேர் ஒரு தொழில் முனைவராகிறதுக்கு இந்த ஒரு அருமையான வரலாற்று சிறப்புமிக்க இந்த திட்டத்தை வந்து நமது பாரத பிரதமர் அவர்கள் அளித்திருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள இளைஞர்கள் அதிக அளவில் இந்த பிஎம் இன்டர்ன்ஷிப் ஸ்கீம்ங்கிற திட்டத்தில் வந்து பயனடையும்படி உங்களை விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.